அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது என் வாழ்க்கையில் வந்து.
ஆ.
அது வந்து வரலாறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது ஒரு.
ம்.
அதாவது பார்த்திங்கன்னா chennai express அந்த படம் வந்து சென்னையில் தான் வந்து ஆடிஷன் வச்சாங்க.
ம். ஆ.
அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி, இங்கே உள்ள லோக்கல் மேனேஜர் வந்து ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வந்து பாம்பேலேருந்து வந்திருக்காங்க அது மாதிரி ஒரு படத்துக்கு அப்படின்னு.
ஆ.
அப்படியே சரி ஹிந்தி படம் அப்படின்னு நான் ஏதோ சரி அப்படின்ட்டு அங்கே போனேன், நார்மல் படம் அப்படின்ட்டு போனேன்.
ஏதோ ஒரு நார்மல் படம். ஆ.
அங்கே போன பிறகு தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி sharukh khan sir hero, deepika Padukone தான் ஹீரோயினி அப்படின்னு.
ஆ.
எனக்கு என்னடா இது, இந்தியாவின் super star sharukh khan sir அவரு கூடவா அப்படின்னு எனக்கு அப்படியே ஒரு அப்படி ஒரு இன்ப மகிழ்ச்சி அதிர்ச்சி அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் போனோடனே பார்த்தா என்னுடைய சைஸ்லேயே 30 பேர் வந்தாங்க சார்.
ஆடிஷனுக்கா?
ஆமாம், என் சைஸில் 30 பேருக்கு மேலே வந்தாங்க.
ஆ.
வந்துட்டு என்னென்னா அங்கே வந்து நடிச்சுக்கிட்ட சொல்கிறாங்க, அந்த மாதிரி இந்த டைலாக் இப்படி பேசணும், அப்புறம் வந்து காட்டுவாசி வந்து ஒரு ஆக்ஷன்லாம் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி அப்படி சில விஷயங்கள்லாம் அப்படியே இது பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் நடித்து காட்டணும். எல்லாம் பண்ணிவிட்டு சரி நாங்கள் ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு சொல்கிறோம், நாங்கள் பாம்பேக்கு போய்ட்டு 2 வாரத்தில் கழிச்சு சொல்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு, எந்த தகவலுமே தெரில.
ஆ.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.